ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். சனி பெயர்ச்சி எப்போங்க நடக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எப்போவுமே நமக்கு இந்த பெயர்ச்சிகள்னு வந்தாலே ஒரு பஞ்சாயத்து வந்துடுங்க. வாக்கியமாக திருக்கணிதமாக இந்த குழப்பம்லாம் வேண்டாம். நம்ம பார்க்குறது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலான அமைப்பு. அதன்படி வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட 2027 மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட 2.25 ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஏன்னா ஏன் இந்த சனி பெயர்ச்சி, குரு இருக்கார், ராகு கேதுக்குள்ள இருக்காங்க, ஏனைய நவ கிரகங்களில் மீதம் 5 கிரகங்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் விட்டுட்டு ஏங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இவர் ஒருவர் தாங்க. ஒரு ராசிக்குள்ளே போனால் நீண்ட காலம் அந்த ராசியில் பிரயாணம் செய்வார். சனை சரன்னு பேருங்க அவருக்கு, மந்தமாக நகர்பவர், நிதானமாக நகர்பவர். ஆக ஒரு கிரகம் ஒரு ராசியில் நீண்ட நாள் இருக்கும்போது அதோடைய தாக்கத்தை, அதோடைய குணத்தை அந்த ராசியில் அப்படியே பிரதிபலிச்சுட்டு போயிடும். அதனால தான் சனியினுடைய பெயர்ச்சி கிரக பெயர்வுகளில் நல்ல ஒரு பலமான பெயர்ச்சியாக கருதப்படுகின்றதுங்க. அந்த வகையில் இந்த சனியினுடைய பெயர்வின் மூலம் மீன ராசிக்குள்ளாக வருகின்ற சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்னவெல்லாம் பலாபலன்களை வழங்க இருக்கின்றார், எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்க இருக்கின்றார், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்டாக ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். ரிஷபம், ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் நடைபெறுகின்ற இந்த சனியின் பெயர்ச்சியின் மூலம் அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு லாபஸ்தானம் தனியில் சனியின் பெயர்ச்சி நடைபெறுகின்றது. லாபஸ்தானத்தில் நடக்குதுங்க. இந்த லாபஸ்தானத்திற்கு வருகின்ற சனி பகவானால் உங்களுக்கு நல்ல ஏற்றங்கள் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. எல்லா விதத்திலும் 11ஆம் இடத்தில் சனி அமர்தல் அப்படிங்கிறது 30 வருடங்களுக்கு ஒரு முறை 2.5 ஆண்டு காலகட்டம் கிடைக்கும். அந்த 30 வருடங்களுக்கு ஒரு முறை 2.5 ஆண்டு காலகட்டம் இதுதான். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் சனியினுடைய லாபஸ்தான பிரவேசம் மிக சிறப்பான ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். சரி, பில்டப்பை விட்டுட்டு பலனுக்கு போயிடும். ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். ஆக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பலமான முயற்சிகளை எடுங்கள். வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு சிறப்பாக உண்டு. First point. ரெண்டாவது, ஏற்கனவே இருக்கின்ற உத்தியோகத்தில் ஆகச்சிறந்த முன்னேற்றங்களை வழங்கும். சரிங்களா அன்பு நண்பர்களே, அடுத்த கட்டத்துக்கு ப்ரொமோஷன் ஆகிறது, இல்லைன்னா சம்பளம் உயர்வு பெறுவது, இல்லைன்னா உங்களுடைய தகுதி அதிகரிக்கப்படுவது, இல்லை டெம்பரரியாக போயிட்டு இருந்த நீங்கள் நீடிச்சு அங்கே இருக்கிற மாதிரி பெர்மனெண்ட் ஆகிறது, ஏதோ ஒன்று. ஆக மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு வேலை உத்தியோக அமைப்புகளில் அடுத்த கட்ட நகர்வு, அடுத்த கட்ட வளர்ச்சி உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலையும் நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் நண்பர்களே. ஏன்னா தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் போடுகின்ற முதலீடுகள் சில நேரங்களில் வரலாம், வராமல் போகலாம். ஆனால் இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து நீங்கள் போடுகின்ற முதலீடுகளில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் முன்னேற்றங்கள் சிறப்பாக அமையும். புதிதாக தொழில் தொடங்கலாம். ஏற்கனவே தொடங்கிய தொழில்கள் நல்ல முறையில் போகும். அல்லது மூடக்கூடிய அமைப்புகள் இருந்த தொழில் கூட மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு அப்படியே நகரக்கூடிய அமைப்புகளுக்குள்ளாக உங்களுடைய ஜென்ம சனி, பாத சனி, விரய சனின்னு இந்த மாதிரி 3 சனிகள் நடக்கும்போது அவர் அசைப்பார் ஏழரை சனிங்கிற பேரில். ஆனால் அந்த 7.5 வருஷம் என்ன தீமைகளெல்லாம் தருகிறாரோ அவரே 7.5 வருஷம் நன்மையெல்லாம் ஒரே 2.5 வருஷத்துக்குள்ளே கொடுத்தா எப்படி கொடுப்பாரோ அதுதான் 11ஆம் இடத்து சனி. சனி பகவான் ஆகச்சிறந்த நன்மைகளை வழங்குகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது தொழில் சார்ந்த அமைப்புகள். சரிங்க, பணவரவு வெரி குட் பீரியட் நண்பர்களே, வெரி குட் பீரியட். ஆகச்சிறந்த பணவரவுக்கான காலகட்டம். கையில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். பெரிதாக நீங்கள் பொருளாதார ரீதியாக சிரமப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுடைய தேவைகளை தாண்டி தேவைகளை பூர்த்தி செய்து கொஞ்சம் சேமிக்கக்கூடிய அளவில் பொருளாதார வருமானம் இந்த காலகட்டத்தில் உண்டு. கையில் பணப்பழக்கம் உண்டு, கவலைப்படாதீங்க. குழந்தை பாக்கிய அமைப்புகள் சிறப்பாக உண்டு நண்பர்களே. குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் மிக சிறப்பான முறையில் உண்டு. தாராளமாக முயற்சிக்கலாம். ஒரு முறை குலதெய்வத்தை மட்டும் வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்து வழிபாட்டு மற்றும் குலதெய்வத்தினுடைய அருளினால் குழந்தை பாக்கியம் நன்முறையில் உறுதி செய்யப்படுகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதுல நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக திருமணத்திற்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பான காலகட்டம். ஒரு நல்ல அற்புதமான முறையில் கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். ஆக கல்யாணம், புத்திர பாக்கியம்னு ரெண்டு அமைப்புகளுக்குமே இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த அமைப்பாக விளங்குகின்றது. கவலை வேண்டாம். அதனை அடுத்ததாக உறவு சிக்கல்களில் இருந்தவர்களுக்கு அந்த உறவு சிக்கல்களிலிருந்து விடுதல்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த உறவு சிக்கல் விடுதலை ஆவதனால் நட்பு வட்டாரங்கள், உறவுகள் மீண்டும் உங்களோடு வந்து பழக ஆரம்பிப்பார்கள். ஆக அவர்களினுடைய தாக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் கிடைக்க ஆரம்பிக்க போகின்றது. பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் கான்டாக்டில் வந்துடும், கவலைப்படாதீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, கடன் சுமைகளில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு கடன் சுமையெல்லாம் மடமடமடமடன்னு அடைச்சி ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக வளரவே ஆரம்பிச்சிருவீங்க. ஆக உங்களுடைய கடன் தொந்தரவுகள் குறையும். ஹெல்த் ரிலேட்டடாக தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு சரியான மருத்துவம் கிடச்சி, மருத்துவர் கிடச்சி ஹெல்த் ரிலேட்டடாக அப்படியே ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படுவது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக உடல் நிலையும் சரி, பொருளாதார நிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டத்தில் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேறு என்ன சிறப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் எல்லாவற்றிலும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய காலகட்டம். பிறருக்கு முன்பாக நீங்கள் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக வெளிப்படையாக சொல்லணும்னா தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை, உறவு அமைப்புகள் எல்லாவற்றிலும் நல்ல மேன்மைகளை மட்டுமே வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. கவனமாக இருக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரியான எந்த அமைப்பும் உங்களுக்கு இல்லை. எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இந்த அடிக்கடி ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு ஜம்ப் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய பேர் பார்ப்பீங்க. அதை மட்டும் பண்ணாமல் இருந்தால் போதும். வேறு எங்கேயும் நீங்கள் பெரிய அளவில் பயப்படுறதுக்கோ பின்னடைவாகிறதுக்கோ வாய்ப்பில்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. படிப்பில் மட்டும் கொஞ்சம் டல் அடிக்கும் சிறு பிள்ளைகளுக்கு பள்ளி படிப்பில், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கும். பரிகாரம்னு எதுவும் அவசியம் கிடையாது. நன்றாகவே இருப்பீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பேசின எல்லாமே கோச்சாரம். கோச்சாரத்துக்குன்னு ஒரு 10% தான் பலம் உண்டுங்க. அந்த 10%க்கு உட்பட்டு இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை உங்களுக்கு வழங்குகின்றது. மீதம் இருக்கிற 90% உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் கோச்சார ரீதியாக பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.